theekkathir நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே இந்த நீரிழிவு நோய் அதிக அளவுல வயதானவர்களுக்கு தான் வரதை நம்ம பார்த்திருப்போம். ஆனா கடந்த சில ஆண்டுகளாவே குழந்தைகளுக்கு டைப் 2 டயபெட்டிஸ்னு சொல்லப்படக்கூடிய இரண்டாம் வகை நீரிழிவு நோய் அதிக அளவுல ஏற்படுறதை நம்மளால பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம குழந்தைகள் உடல் பருமன் அதிகமாகிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. இதற்கெல்லாம் ஆய்வாளர்கள் என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, பொதுவாகவே குழந்தைகளினுடைய உணவு அந்த பழக்க வழக்கங்கள்ல இப்ப நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுருச்சு, அதுவும் ஒரு முக்கியமான காரணமா இருக்கு அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதையே தான் மருத்துவர்களும் சொல்றாங்க. இப்படி குழந்தைகளுக்கு சிறு வயதிலேயே இந்த நீரிழிவு நோய் ஏற்படுறதுக்கு, உடல் பருமன் அதிகரிக்கிறதுக்கு ஒரு 3 முக்கியமான காரணங்களை சொல்லியிருக்காங்க. முதல்ல என்ன அப்படின்னா, அதிக அளவுல சர்க்கரை, கொழுப்பு, உப்பு இந்த மூன்றும் கலந்த பதப்படுத்தப்பட்ட உணவுகளை குழந்தைகள் அதிகமா எடுத்துக்கிறாங்க. அதாவது சொல்லணும் அப்படின்னா நூடுல்ஸ், பிஸ்கட், சிப்ஸ் மாதிரியான உணவு வகைகளை சொல்ல வராங்க. இதெல்லாமே அதிகமா எடுத்துக்கிறது தான் இந்த நீரிழிவு நோய் வர்றதுக்கு ஒரு முதல் காரணமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னா ஜங்க் ஃபுட்ஸ். ஜங்க் ஃபுட்ஸும் இந்த பதப்படுத்தப்பட்ட உணவுகளுமே வந்து அதிக அளவுல மலிவான விலையில கிடைக்குது. அதனாலதான் குழந்தைகள் வந்து அதிக அளவுல அதை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஜங்க் ஃபுட்ஸும் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவதா எதை சொல்றாங்க அப்படின்னா, குழந்தைகள் உடல் ரீதியான செயல்பாடுகள் வந்து ரொம்பவே இப்ப குறைஞ்சு போச்சு. முன்னாடி இருந்த மாதிரி இப்ப பள்ளிகள்லையுமே கூட அந்த விளையாட்டு நேரங்கள்ல பள்ளிகள் வந்து கவனம் செலுத்துறது கிடையாது. குழந்தைகள் வெளியில போய் விளையாடுறது கிடையாது. அதிக அளவுல வீடியோ கேம், ஃபோன் அப்படின்னு வீட்டுக்குள்ளே இருக்கிறது தான் உடல் பருமன் அதிகரிக்கிறதுக்கும் இந்த நீரிழிவு நோய் வர்றதுக்கும் ஒரு காரணமா இருக்கு அப்படின்னு இந்த 3 விஷயங்கள்லையுமே முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. அதையே தான் நீண்ட காலமா நம்மளும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரி, இந்த நீரிழிவு நோய் குழந்தைகளுக்கு வராம பாத்துக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்ப பொதுவாகவே நிறைய பள்ளிகள்ல சுகர் போர்டு அப்படிங்கிற ஒன்றை கொண்டு வந்திருக்காங்க. சுகர் போர்டு அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம தினந்தோறும் சாப்பிடக்கூடிய உணவுகள்ல குடிக்கக்கூடிய குளிர்பானங்கள், சாப்பிடக்கூடிய ஸ்நாக்ஸ், இல்லை நம்ம தினமும் சாப்பிடக்கூடிய சாப்பாடு, பழ வகைகள், இப்படி எல்லாவற்றிலையுமே எவ்வளவு சர்க்கரை இருக்கு, நம்ம உடம்புக்கு எவ்வளவு சர்க்கரை தேவை, இதுக்கு அதிகமா சாப்பிட்டா நம்ம உடம்புல ஏதாவது பிரச்சனை வருமா அப்படிங்கிற மாதிரியான எல்லா விஷயங்களையுமே அந்த போர்டுல கொடுத்துருப்பாங்க. அது குழந்தைங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா அவங்களுக்கு உணவு உண்ணும் போது இன்னும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்ததுதான். இதுவுமே ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது மட்டுமே பத்தாது அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அரசாங்கம் என்ன பண்ணணும் அப்படின்னா, உணவு கொள்கை அப்படின்ற ஒரு கொள்கையவே ஊட்டச்சத்து நிபுணர்கள், வல்லுநர்கள், மருத்துவர்கள் இவங்க எல்லாத்தையுமே கொண்டு உணவு கொள்கையை உருவாக்கணும். அந்த உணவு கொள்கையை எப்படி நம்ம நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னா, முதல்ல ஆரோக்கியமான உணவுகள் எளிதாகவும் மலிவான விலையிலையும் மக்களுக்கு கிடைக்கிற மாதிரி அரசாங்கம் கொண்டு வரணும். அப்பதான் மக்கள் வந்து ஆரோக்கியமான உணவுகளை வாங்குறதுக்கு முன் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது என்ன அப்படின்னா, பள்ளிகளுக்கு அருகில இந்த ஜங்க் ஃபுட்ஸ் கிடைக்கிறத முற்றிலுமா தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பள்ளி வளாகத்திலிருந்து 50 மீட்டர் தூரத்துல இந்த ஜங்க் ஃபுட் கடைகள் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறத அரசாங்கங்கள் உறுதிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தைகள் அதிக அளவுல இந்த ஜங்க் ஃபுட், பிஸ்கட் மாதிரியான உணவுகள் சாப்பிட்றதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா விளம்பரங்கள். விளம்பரங்கள்ல குழந்தைகளுக்கு பிடித்த மாதிரியான கலர், கார்ட்டூன், பிடித்த நடிகர்கள் இவங்கெல்லாம் நடிக்கிறதுனாலதான் குழந்தைகள் அதை வாங்கி சாப்பிட்றாங்க.
இந்த மாதிரியான விளம்பரங்களுக்கு முற்றிலுமா தடை விதிக்கிறதோ இல்ல கட்டுப்பாடுகள் விதிக்கிறதையோ அரசாங்கங்கள் செய்யணும் அப்படின்னு இருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு முன்மாதிரியா இருக்கக்கூடிய சிலி, மெக்சிகன் நாடுகள்ல என்ன பண்றாங்கன்னா, உணவுப் பொருட்களுடைய பாக்கெட்லயே அதிக அளவுக்கு உப்பு சர்க்கரை இருந்துச்சு அப்படின்னா எச்சரிக்கை லேபிள் ஒண்ணு போட்டுறாங்க. அதே மாதிரியான நடைமுறையை இந்தியாலையும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே தொடர்ந்து நடைமுறைப்படுத்தினா மட்டும்தான் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய இந்த நீரிழிவு நோயிலிருந்தோ இல்ல மற்ற நோய்கள்ல இருந்தோ உடல் பருமன்ல இருந்தோ குழந்தைகளை காப்பாற்ற முடியும் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க.